Hey hoomans, welcome back to the channel. இந்த வீடியோல நாயை தடுக்கிற பூனையில இருந்து நான் ஸ்டாப்பா ஆடுற நாய் வரைக்கும் மேற்கொண்டு தலைவர் ஜன்னல் மேல ஏற பூனை காண புடிச்சு பூரன்னு பல தானே பார்க்கலாம். ஸோ பத்து நிமிஷத்துக்கு உங்க பிரச்சனை வர அடிச்சுட்டு சரி வாங்க போலாமா? அவன் சாப்பாடு கேட்டானா உடனே கொடுத்துருங்க. கொஞ்சம் டிலே பண்ணாலும் முந்நூறு ஆத்மா அவன் கண்ணுல இறங்கி ஆட்டம் போட ஆரம்பிச்சிருது. நாயா டீசெண்டா மரியாதையா பக்கத்துல உட்காந்து சாப்பாடு கேட்டா கிடைக்காது. இனிமேல்ட்டு சண்டை தான் வா. அதோ தெரியுதுல்ல சார், அந்த ஆந்தை என்கிட்ட இருந்து நூறு டாலரை தூக்கிட்டு ஓடிருச்சுங்க. அது நல்லா தாங்க இருக்கிறான். திடீர்னு ஜாம்பியா மாதிரி நூறு கிலோமீட்டர் வேகத்துல ஓட ஆரம்பிச்சிருது. நம்மளாம் ஃப்ரெண்ட்ஸ் தானே, நீ சாப்பிடும்போது எனக்கும் பாதி ஷேர் கொடுத்து தானே சாப்பிடு. அதெல்லாம் கிடையாது, கீழே போ. அற்புதமான மனிதருங்க அவரு. யார் அவர் வைப்புக்கு ஏத்த மாதிரி இருக்காங்களோ அவங்க கூட அடிப்பாரு.
Paso del canguro.
நீங்க பூனை வளர்க்கறத நினைச்சு நான் பெருமை போடுறேன். ஒரு பூனையை எப்படி பிடிக்கணும் கூட தெரியல, மூணு பேர் இருக்கிறாங்க. இந்தாடா இந்தாடா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படின்னு இல்லை. என்ன அது வாயில உருளைக்கட்ட பிரெட் பாக்கெட், இவ்வளவு பெரிய பிரெட்டை தூக்கிட்டு போயிட்டு யாருக்கடா கொடுக்க போற? அது அப்படி கோவம் பீறிட்டு பிச்சுக்கிட்டு வரும்போது நீங்க சக்கரை போட்டு அடைச்சிட்டீங்க.
இருட்டு அறையில அட உண்மை மறவுல நான்.
இப்பெல்லாம் எங்க போனாலும் தனியா போறதே கிடையாது. சாண்டா கிளாஸ முதுமலை ஏத்திட்டு சவாரி போக ஆரம்பிச்சிடுறாரு.
யாரு இவ யாரு இவ கள்ள தூக்கி போறானே.
காலையில இருந்து ஆபீஸ் வேலையை செஞ்சு ரொம்ப டயர்டு, கொஞ்ச நேரம் தூங்கணும், கொஞ்ச நேரம் மட்டும் அமைதியா இருடான்னு தெளிவா சொன்னான் அவன்கிட்ட. அவன் எவ்வளவு பாசத்தை அள்ளி அள்ளி கொட்டினாலும் கால் முட்டிக்கு மேல வரமாட்டேங்குதுங்க.
அட மாமா என் கையாலே பொட்டு வைக்கவா?
அங்க இருக்கிற பூனைக்கு சுவிட்சு நம்மளோட தும்பல்ல இருக்குது. ஹச்சின்னு அவர் ஆப்ரேட் ஆயிருவாரு. இந்த மூணு சம்சாவை தின்னாதான் எனக்கு பிரெஞ்சு ஃப்ரைஸ் வாங்கி தருவாங்களா? அந்த தின்ன என்ன குடோன் மாதிரி நம்ம கிட்ட ஒரு ஆள் இருக்கும்போது நம்மளுக்கு என்ன கவலை சார்? அதே சவுண்டு வேவ்ஸ் கூட அவங்கள ரொம்ப அஃபெக்ட் பண்ணுங்க. அதான் பயந்துருச்சு புள்ள. உள்ளே வந்தவுடன் கதவை சாத்த, இரு ஒரு நிமிஷம் யாரோ ஒருத்தன் பேசுறான், போயிட்டு கடிச்சிட்டு வந்துடுறான். அவன் தூங்குறது அமைதியா தூங்கினானா எந்த பிரச்சனையும் இல்லைங்க. காலி பாட்டில் தண்ணி உள்ள விட்ட மாதிரியே தூங்குறான்.
நாலு செவுத்துக்குள்ள சண்டையை போடணும்னா நீ ஊரு பூரா கூட்டி வச்சு கத்தின்னு இருக்கிற. நாய் குட்டியை குளிப்பாட்டத்தை கூட்டுவாங்கன்னா பாண்டா குட்டியை கூட்டின்னு வந்துக்கிறீங்க. அங்க பாருங்க எட்டி பார்த்துன்னு இருக்குது. நம்ம என்ன பேசுறோம்னு.
பார்த்த ஒரு லுக்குல உந்துட்டண்டா டொக்குல மந்திரிச்ச கோழி.
ரெக்கை வச்சு அவங்க ஒரு பட்டாம்பூச்சி. ஆனா பட்டாம்பூச்சி வச்சு அழகு பார்த்தது தப்பு இல்ல. பட்டாம்பூச்சியோட ரெக்கையே அவங்களோட வெயிட்டா இருக்கும் போலயே. ஒருவேளை மீனும் பாலும் சாப்பிட்றதுக்கு எவ்வளவு எஃபர்ட் போட்டு ட்ரைனிங் எடுக்க வேண்டியதா இருக்குது.
ஏறு முன்னேறு, இது கரையே இல்ல காட்டாறு.
அதை round one round two round த்ரீன்னு ரவுண்ட் எண்பத்தாலு வரைக்கும் சண்டை போயின்னு இருந்தது. திடீர்னு தூக்கம் வந்து தூங்கிட்டானுங்க. கான்னா அவனுக்கு உசுருங்க. நீங்க அப்படி கண்ணால காட்டிட்டு எங்க வேணா தூக்கிட்டு போயிடலாம் அவனை. அவரோட ரேஞ்ச எப்பெல்லாம் வேறங்க. தூக்கத்துல எழுப்ப அதெல்லாம் விடுங்க, அது பிரச்சனை கிடையாது. ஊஞ்சல் கட்டி கொடுத்தாதான் தூங்குவோன்னு சண்டை போடுறான். நாங்க எது புதுசா செஞ்சாலும் அதை இவர்கிட்ட தான் கொடுத்து டெஸ்ட் பண்றது. முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட்டுருவான். அவனே முடியாத அளவுக்கு துப்புறானா அப்ப நம்மளே புரிஞ்சுக்க வேண்டியதான். ஏதோ ஒரு முக்கியமான எமர்ஜென்சி அலாரம் நினைக்கிறேன். காலைல ஆறு மணிக்கு ஆரம்பிச்சது இன்னும் நிக்கல.
Darius! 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 Why are you in my closet?
ஆள் இல்லாதப்ப அவன் தொண்டையை பார்க்கணுமே. இந்த மூலையில இருந்து அந்த மூலை வரைக்கும் போதுங்க. ஆனா ஆளை பார்த்தோன்னே அவனா கத்துறதுங்கிற மாதிரி நடிக்கிறான்.
நீயா பேசியது என் அன்பே நீயா.
அது பனிக்குள்ளார எதனா ஜீவராசிகள் நடமாட்டம் இருக்குதான்ட்டு கூர்ந்து கவனிச்சுன்னு இருக்கிறாரு. நீங்க வேற இவ்வளவு தூக்கிட்டு வந்து என் முன்னாடி போட்டு வச்சிடுறீங்க. ஒரு ஸ்லேட்டு மாதிரி ஒன்று தூக்கிட்டு வந்து மூஞ்சி முன்னாடி வச்சு என்னோட விசிபிலிட்டி எல்லாத்தையுமே கெடுத்து வச்சிடுறான். எல்லாரும் சாப்பாடு போட்டது எப்படி இருந்ததுன்னு ஒரே வரியில கேட்டேன். அவன் பத்தியாவே சொல்லிட்டான்.
Can we say Happy Thanksgiving?
டேய் நீ ஃப்ரெண்ட்லியான நாயா என்ன ஓரக்கணால பார்த்துட்டு போற? ஓரக்கணால பாக்குறேன்னா எனக்கு தேவை, தள்ளிப்படா. ஒரு இலக்குல இருந்து இன்னொரு இலக்குக்கு தாவறதுல அவனை மிஞ்சிக்க ஆளே கிடையாது. நான் எத்தனையோ ஏரியாவுக்கு போயிருக்கிறேன், எத்தனையோ ஆயாங்க என்ன குறு குறு குருன்னு பார்த்துருக்குறாங்க. ஆனா ஒரு ஆமை அப்படி பார்த்து நான் இன்னைக்கு தான் பார்க்கறேன்.
நடுராத்திரியில மனுஷங்களுக்கு இல்லைங்க, எங்களுக்கும் நிம்மதியே கிடையாது. நாடு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு அந்த பக்கம் ஒரு வேலையா போறோம், துரத்தின்னு ஓடியாரான். சார் சொட்டுக்காரர டவுசர் சூப்பரா இருக்குதுங்க. டூரிஸ்டா வந்தீங்களா, ஊரை சுத்தி பாத்தீங்களான்னு இருக்கணும். என்ன எங்க முன்னாடி இன்னும் பாட்டுனுங்கிறீங்க? எனக்கெல்லாம் மார்க்லாம் போட தெரியாதுங்க. அங்க வச்சிருக்க அவ்வளவு பெரிய லைட் செட்டப்பை யார்கிட்டயே காட்டிக்கிட்டு இருக்கா. சரி எந்த பெரிய மனுஷனு காட்டுறாங்கன்னு பார்த்தா அவரோட லெஃப்ட் காது ரைட்டுக்கும் ரைட்டு காது லெஃப்ட்டுக்கும் போகும்போதே தெரியலையாங்க, ஏதோ ஒரு குஷியில போயினுங்கிறான். நீ சாப்பிடும் போது நாங்கள் பக்கத்தில் வந்து நிற்கிறோம்னா சாப்பாடு எங்களுக்கு தேவைப்படுது, எனக்கு பசிக்குதுன்னு அர்த்தம். அதை விட்டு ரீல்ஸ் பண்ணக்கூடாது.
U I I A I U I I I.
ஸ்டைலிஷானவருங்க, டவுசர் ஜிப்பா தொப்பின்னு போட்டுன்னு வந்து நின்னாருன்னு வச்சிங்க,
என்ன விரதம் ஏற்றாய் நீ அம்மா நெஞ்செல்லாம்.
என் கண்ணுல பயங்கிறதே தெரியாது. நாங்கெல்லாம் எதுக்கும் அசராதவங்க. அப்படியா? சோப்பு தண்ணிக்கு எங்க போனாலும் மரியாதையோட நிக்கிறவர். அங்க பாத்தீங்களா காலு கட்டிங் பிளேயர் மாதிரி. பூனை வளர்க்குறவங்க யாராச்சும் இருந்தா கொஞ்சம் எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க. பூனை எழுந்திருக்கும் போதே கரண்ட் அடிக்குமா என்ன? பொறுமையா சாப்பிடணும், அதுவும் விளையாட்டோட சாப்பிடணும்னு சொல்லிட்டு பசில் வச்சு தட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். எவ்வளவு நேரம் படுத்து தூங்க, வா எந்திரி விளையாட போலான்னு உரிமையா கூப்பிடுறாரு. அப்புறம் எல்லாரும் கலர் கலரா காஸ்டியூம் கட்டின்னு ஆடும்போது அப்புறம் அவருக்கு ஒரு ஆசை வருமா இல்லையா? நான் தைரியங்கிறீங்க. அவனை நம்பி ஒரு வீடு இல்லை பத்து வீடு கூட விட்டுட்டு போலாம். அந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறம் ஏத்து விட்டுனா என்னை பாக்குதுங்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அவன் ஏன் கழுத்தை வளைச்சுன்னு ஒரு சைடு வாக்கா பார்த்துனுங்கிறான். அது டெக்கரேஷன் பண்ற வேலையில இவனுங்களை மறந்துட்டேன். படிக்கட்டுல உட்காந்து நீ என்ன ஏன் கொஞ்சலன்னு போராட்டம் பண்றானுங்க. அங்க முன்னாடி ஒருத்தர் தாங்க போறாரு, பின்னாடி பார்த்தா ஒரு மிலிட்ரியே வந்துகிட்டு இருக்குது. வானும் ஒளிஞ்சுன்னு தான் கூட்டேன். அவன் ஆர்வத்துல தீ வைக்க வந்து பாஞ்சிட்டான்.
Toby, no te hagas el loco, Toby.
நூறு பேர் ஒரு இடத்துல இருந்தா கூட அத்தனை பேர் கண்ணையும் தாப்பக்கம் திருப்புவாங்க. அவன் அவனும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தான். எவ்வளவு நேரம் தான் ஒரு முட்டையோட உரிக்கிறது. அப்புறம் அவனுக்கு கோவம் வராதான் என்ன?
லேசர் வாங்கினா கண்டிப்பா சில விஷயம்லாம் கட்டாயமா பண்ணணும். மால்ல எல்லாரும் வந்து அவங்கவுங்க இஷ்டத்துக்கு ஜாலியா விளையாடிக்கிட்டு இருக்கா. அங்க ஒருத்தர் ஒரு ஊஞ்சல்ல பாத்தீங்களா? நீங்க எந்த மாதிரி இருக்கிறீங்கன்னு அவர்கிட்ட சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியான மியூசிக் அள்ளி கொடுப்பாரு.
Take a nap and he's just I want to sleep.
காஸ்டியூம்லாம் பயங்கரமா இருக்குதுங்க. டிப்டாப்பா போயின்னு. ஆனா எங்க போனாலும் தட்டு தூக்கின்னு போறானே ஏன்?
நதுதானா திரணனா.
இந்தாடா உனக்கு ரொம்ப பிடிச்ச சாப்பாடு, நம்பி வரலாமா? தாராளமா மாட்டினியா கொஞ்சம் விட மாட்டேங்கிறா. நீ கத்துறதெல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா தான் இருக்குது. ஆனா எனக்கு தான் காது கேட்கலையா, உன் வாயிலேருந்து வாய்ஸ் வரலையா?